திருவாரூர் அருகே வேலங்குடி ஊராட்சியில் ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட மக்கள் வசித்து வருகின்றனர். இந்நிலையில் திருவாரூர் நகராட்சியில் தங்களது ஊராட்சியை இணைப்பதாக வந்த தகவலின் அடிப்படையில் அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் கிராம மக்கள் ஐநூறுக்கும் மேற்பட்டோர் திருவாரூர் மாவட்ட அலுவலகத்திற்கு வந்து மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்தனர். கிராமத்தில் தினக்கூலி மக்கள் பெரும்பான்மையாக வசித்து வரும் நிலையில் நகராட்சியுடன் இணைப்பதால் தங்களது வாழ்வாதாரம் முற்றிலும் பாதிக்கப்படும். எனவே இது குறித்த அறிவிக்கையை தமிழக அரசு உடனடியாக ரத்து செய்ய வேண்டும் என அப்பகுதி மக்கள் தெரிவித்தனர். திருவாரூர் நகராட்சியை சுற்றியுள்ள பெருங்குடி, புலிவலம் ஆகிய ஊராட்சிகளை தவிர்த்து அதற்கு பின் உள்ள தங்களது ஊராட்சியை இணைப்பது எந்த விதத்தில் நியாயம் எனவும் கேள்வி எழுப்பினர்.
எங்கள் வாழ்வாதாரம் எங்களுக்கு கெட்டுப்போடு. நீங்கள் நகராட்சியை நகராட்சியை உண்டாக்குனீங்கன்னா வேலங்குடியில் இருக்கிற மாதிரி ஆயிரத்தி முந்நூறு பேரும் நாங்கள் எங்களோட வாழ்வாதாரமே வீணாப்படும். ஆகவே அம்மா அவர்கள், நம்ம மாவட்ட ஆட்சியர் அவர்களும் அரசும் அரசாங்கமும் எங்களுடைய கோரிக்கை, அதாவது இந்த தீர்மானம் போட்டால் கூட நகராட்சி ஆ ஆக்கணுங்க தீர்மானத்தை போட்டால் கூட அதை ரத்து செய்யணும். ரத்து செய்து எங்களுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்தி கொடுக்கணுங்கிறத நாங்கள் கிராம மக்கள், எங்கள் ஊராட்சி கிராம மக்கள் பொதுவாக பொதுமக்கள் சார்பாக தியாகராஜன் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன்.